எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு. தலம் திருப்பனையூர். அரவச்சடை மேல் மதி மத்தம் அரவச்சடை மேல் மதி மத்தம் விரவி பொலிகின்றவன் ஊராம். நிரவி பல தொண்டர்கள் நாளும் பரவி பொலியும் பனையூரே. எண் ஒன்றி நினைந்தவர் தம் பால் உள் நின்று மகிழ்ந்தவன் ஊராம். கள் நின்று எழு சோலையில் வண்டு பண் நின்று ஒலிசை பனையூரே. அலரும் ஏரி செஞ்சடை தன்மேல் மலரும் பிறை ஒன்று உடையானூர். சிலர் என்றும் இருந்து அடி பேண பலரும் பரவும் பனையூரே. இடியார் கடல் நஞ்சமுதுண்டு பொடியாடிய மேனியினான் ஊர் அடியார் தொழ மன்னவர் ஏத்த படியார் பணியும் பனையூரே. திருச்சிற்றம்பலம்.
திருப்பனையூர் பற்றி திருஞானசம்பந்தர் அருளிய முதல் நான்கு தேவார பாடல்களின் பொருள் இவை. சிவபிரான் சடைமுடி மேல் அரவம், மதி, ஊமத்தம் மலர் ஆகியன கலந்து விளங்குமாறு அணிந்துள்ளார். தொண்டர்கள் பலரும் நாள்தோறும் கலந்து வணங்க மகிழ்வுறும் திருப்பனையூரே சிவபெருமானது தலமாகும். சிவபெருமான் மனம் ஒன்றி நினைந்த அடியார்களின் உள்ளத்தே இருந்து அவர்தம் வழிபாட்டை ஏற்று மகிழ்கின்றான். தேன் பொருந்திய மலர்களோடு உயர்ந்துள்ள சோலைகளில் வண்டுகள் வன் ஒன்றிய ஒளி செய்யும் திருப்பனையூரே அந்த சிவபெருமானுடைய தலமாகும். சிவபெருமான் எரிபோல் விளங்கும் சிவந்த சடைமுடி மீது வளரும் பிறை ஒன்றை உடையவன். அடியவர்களில் சிலர் என்றும் இருந்து திருவடிகளைப் பற்றி பரவி பூசனை செய்து போற்றவும், பலர் பலகாலம் வந்து வணங்க விளங்கும் திருப்பனையூரே அந்த பெருமானின் திருத்தலம் ஆகும். சிவபெருமான் கரைகளை மோதுதல் செய்யும் கடலில் தோன்றிய நஞ்சை அமுதாக உண்டவர். அவர் தமது தேன் மேனி மீது திருநீற்றுப் பொடியை நிரம்ப பூசியுள்ளார். அடியவர்கள் தொழ மன்னர்கள் ஏத்த உலகில் வாழும் பிற மக்கள் பணியும் திருப்பனையூர் அந்த பெருமானது ஊராகும் என்பன இப்பாடல்களின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.